Welcome to fresh samayal. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது pidi kozhukattai. கருப்பட்டியை நல்லா தட்டி ஆட் பண்ணிக்கிறேன். இந்த கருப்பட்டியை நம்ம கொஞ்சம் அடுப்பில் வச்சு கரையிற வரைக்கும் குக் பண்ணிக்கலாம். ரொம்ப பாகு பதம் வேண்டாம், கரைஞ்சி நம்ம வடிகட்ட தான் போகிறோம். இப்போ கரைஞ்சிருச்சு. இந்த கருப்பட்டியை நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாம். தூசி மண் எதுவும் இருக்குன்னா. இந்த பாகோட நம்ம ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு நெய் ஆட் பண்ணி விட்டுக்கலாம். நல்லா மணமாக இருக்கும் கொழுக்கட்டை. இது கூடயே சுக்கும் ஏலக்காவும் இடித்து வச்சுருக்கிறேன். அதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணி விட்டுக்கிறேன். தேங்காய் பூ திருவி வச்சுருக்கிறேன் ஒரு அரை கப் அளவுக்கு. அதையும் நம்ம இதோட ஆட் பண்ணி விட்டுக்கலாம். ஆட் பண்ணி விட்டு எல்லாம் கொஞ்சம் கொதித்து வரட்டும். தேங்காய் பூ இந்த கருப்பட்டி பாகோடு சேர்ந்து இந்த கொழுக்கட்டை செய்கிறதுக்கு ராகியை நல்லா முளை கட்டி திரித்து வறுத்து வச்சுருக்கிறேன். பிடி கொழுக்கட்டைக்கு நல்லா வறுத்த மாவுனா ரொம்பவே நல்லாயிருக்கும். நீங்கள் ராகி மாவு இல்லைன்னா அரிசி மாவில் கூட நீங்கள் செஞ்சுக்கலாம். இப்போ நல்லா ஒரு கட்டை இடியப்பம் கிளறதுக்கு வச்சுருப்போம். அதை எடுத்துக்கிட்டு ராகி மாவை கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி நல்லா கிளறி விட்டுட்டே இருக்கணும். மாவு எந்த அளவுக்கு பாகோடு இறுகி வருதோ அந்த அளவுக்கு கொழுக்கட்டை நல்லா சாஃப்டாக இருக்கும். நல்லா கட்டியாகி வர்ற வரைக்கும் நம்ம கிளறி விட்டுட்டே இருக்கணும். அந்த பாகோடு சேர்ந்து மாவும் இறுகி ஒரு களி மாதிரி உருண்டு வர ஆரம்பிச்சிரும். விநாயகர் சதுர்த்திக்கு நம்ம விதவிதமாக கொழுக்கட்டை செய்யலாம். அதில் இந்த ராகி மாவு பிடி கொழுக்கட்டை ரொம்ப ஹெல்த்தியும் கூட. மேலே தெரிச்சு வர்ற மாதிரி இருக்கும். அதனால தான் நல்லா பெரிய கரண்டியாக வச்சுக்கிட்டு நம்ம கிளறும் போது கையில் படாது. இப்போ நல்லா கிளற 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 மாவு நல்லா டைட்டாகி இறுகி வந்துருச்சு. இந்த மாவை கொஞ்ச நேரம் மட்டும் ஆற விட்டுட்டு நம்ம எதில் அவிக்க போகிறோமோ அதில் கொஞ்சமாக எண்ணெய் தடவிக்கலாம். இட்லி தட்டில் கூட வச்சு நம்ம அவிச்சு எடுத்துக்கலாம். மிதமான சூட்டில் இருக்கும் போதே கையில் கொஞ்சமாக எண்ணெய் தடவிட்டோ இல்லை நெய் தடவிக்கிட்டோ நம்ம ஒவ்வொரு உருண்டையாக நல்லா டைட்டாக இறுக்கி பிடிச்சி வச்சுக்கலாம். இப்போ நம்ம கையில் எந்த சைஸில் வருதோ அந்த அளவுக்கு நம்ம உருண்டை பிடிச்சி அவிச்சு எடுத்தால் போதும். சூப்பரான ஹெல்த்தியான pidi kozhukattai ரெடி ஆயிருச்சு. ஈஸியாக சிம்பிளாக செஞ்சிடலாம். இதுலேயே பாகு தேங்காய் பூ எல்லாமே சேர்ந்துருக்கும். நெய் சேர்த்துருக்கிறதுனால நல்ல மணமாக இருக்கும். ஒரு 10 நிமிஷத்துலேருந்து 12 நிமிஷம் அவிச்சு எடுத்தால் போதும். சூப்பரான கொழுக்கட்டை நமக்கு ரெடி ஆயிரும். மாவு டைட்டாக இருந்தால் தான் கொழுக்கட்டையும் நல்லா சாஃப்டாக நமக்கு கிடைக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். எங்களுடைய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் கிளிக் பண்ணிக்கோங்க.